மனிதா, மனைவியாக வரும் பெண் இல்லற தர்மத்தோடு உயர்ந்த பண்பும் அறமும் உடையவளாக இருந்தால் அவள் தன் கணவனுக்கு உண்மையான துணையாக இருப்பாள். அவளே மகிழ்ச்சியும் வளமும் தருவாள். குடும்பத்தில் செழிப்பும் நிம்மதியும் மனைவியின் அறத்தில் உள்ளது. மனைக்கு தக்க மாண்பு உடையளாகி தன் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. ஒழுக்கமில்லாத மனைவியை இல்லத்தரசியாக அடைந்தவன் எத்தனை புகழ் பெற்றாலும் ஒன்றுமில்லாதவனே. இல்லத்தரசியின் நற்குணமே இல்லறத்துக்கு அவசியம். மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை ஏனை மாட்சி தாயினும் இல். மனிதா, இல்லற வாழ்க்கையில் நல்ல பண்புகளுடைய மனைவி அமைந்தால் அதுவே உண்மையான இல்லறம். நல்ல பண்புகள் இல்லாத மனைவி இருந்தால் அது இல்லறமே அல்ல. இல்லத்தரசியின் நற்குணமே இல்லறத்துக்கு அவசியம். இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானா கடை. மனிதா, இல்லற வாழ்க்கையில் மனைவி நற்பண்புகளோடு கற்போடு இருந்தால் அதைவிட உயர்ந்தது வேறொன்றும் இல்லை. இல்லத்தரசியின் நற்குணமே இல்லறத்துக்கு அவசியம். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண் டாகப் பெறின். மனிதா, இல்லற வாழ்க்கை நடத்தும் பெண் ஒருவேளை உலகை படைத்த பரமாத்மாவை வணங்க மறந்தாலும் தன் கணவனை மறக்காமல் தொழுவாள் என்றால் அப்படிப்பட்ட கற்புள்ள பெண் மழை பெய்யட்டும் என்று சொன்னால் அவள் வாக்குக்கு இயற்கை கட்டுப்பட்டு மழை கொடுக்கும். இல்லத்தரசியின் கற்பே இல்லறத்துக்கு அவசியம். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. மனிதா, தான் கற்போடு வாழ்ந்து கொண்டு தன் கணவனை கவனித்துக் கொண்டு ஒழுக்கமான பேச்சுக்களை பேசிக்கொண்டு சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும் மனைவியே சிறந்த இல்லத்தரசி. இதுவே இல்லத்தரசியின் அறம். தற்காத்து தற்கொண்டார் பேணித் தகை சான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். மனிதா, ஒரு பெண்ணை வீட்டில் பூட்டி வைத்து காப்பது பெரிதா? ஒரு பெண் எந்த நிலையிலும் தன் ஒழுக்கத்தை மீறாதவளாக இருப்பது பெரிதா? எந்த நிலையிலும் ஒரு பெண் தன் கற்பை பாதுகாத்துக் கொள்பவளாக இருப்பதே மிக சிறந்த பாதுகாப்பு. இல்லத்தரசி தன் கற்பை காப்பதே அறம். சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. மனிதா, ஒரு பெண்ணுக்கு பெரும் சிறப்பு அவள் கற்புதான். அப்படி ஒரு நல்ல மனைவியை நீ பெற்றிருந்தால் அவளால் உனக்கு நல்லொழுக்கமுடையவர்களின் மத்தியில் பெரும் சிறப்பு கிடைக்கும். நல்ல துணையைப் பெறுவது வாழ்க்கையில் பெருமை கொடுக்கும். அதுவே இல்லறத்தின் பெருமை. பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. கற்புடைய மனைவி இல்லாத கணவன் இகழ்பவர்களின் முன்னிலையில் காளை போன்று பெருமிதத்துடன் நடக்க முடியாமல் அவமானத்தில் தாழ்ந்து போவான். இல்லத்தரசி கற்போடு இருக்கும் வரையே கணவனுக்கு சமுதாயத்தில் மதிப்பு. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. மனிதா, இல்லற வாழ்வில் நல்ல பண்புகளுடைய மனைவியை நீ அடைந்து நல் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளைப் பெறுவதால் உனக்கு மங்களம் உண்டாகும். நல்ல பிள்ளைகளை நீ பெறுவதால் உன் இல்வாழ்க்கை பெருமையடையும். ஒழுக்கமுள்ள பிள்ளைகளைப் பெறுவது உன் தர்மம். மங்களம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்களம் நன்மக்கட்பேறு.